Hello friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை. இந்த 130 ருபீஸ்க்கு இவ்வளோ வைப் இருக்கும்னு தெரியவே தெரியாதுங்க. மேடவாக்கத்தில் அவங்க டிராஃபிக் ஜாம் ஆகுற அளவுக்கு ஒரு க்ரௌட் வந்துட்டே இருக்குது. ஸோ அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்தது நம்ம பிக் பஜார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவளம்ல லொக்கேட்டாக இருக்க ஸ்ரீ நடராஜர் மண்டபத்தில் தான் அந்த ஸ்டால் வந்து நடக்குது. ஸோ இன்னைக்கு இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். நிறைய விதமான நியூ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கூட வச்சிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நீங்கள் கோவளம் சர்க்கிளில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாலை நேரில் வந்து பாருங்க. அண்ட் இந்த ஸ்டால் ஜனவரி 10 வரைக்குமே இருக்குங்க. வாரத்தில் 7 நாளுமே இந்த ஸ்டால் நடக்குங்க. மார்னிங் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்குமே இந்த ஸ்டால் நடந்துட்டு இருக்கு. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கம்மி விலையில நிறைய வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Chennai பிக் பஸாரை நேரில் வந்து விசிட் பண்ணுங்க.
நிறைய விதமான பொருள் இங்கே 130 ருபீஸ்க்கு சூப்பர் குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த பேஸ்கெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட் எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன சர்விங் பவுல்ஸ் மாதிரி எல்லாமே வந்து 130க்கே வச்சுருக்காங்க. 130 ரூபாய்க்கு இந்த அர்ச்சனை கூடையெல்லாம் தாராளமாக வாங்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. அண்ட் நீங்கள் இந்த மண்டபத்துக்குள்ளே உள்ளே வந்ததுமே ஒரு டைம் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட்ஸ் வந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பொருட்கள் இருக்குது. இப்போ ஒரு ஃபர்னிச்சர் கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு சேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 500 ருபீஸ் இல்லாமல் வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே வந்து இங்கே நிறையவே வச்சிருக்காங்க. இந்த ஸ்டீல் கிளாஸ் எல்லாமே 4 பீஸ் வந்து 130 ரூபாய்க்கே வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியாக இருக்கட்டும், அண்ட் இந்த ஜக் எல்லாமே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வச்சு நம்ம வாட்டர் ஜக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேஷர் எல்லாமே ஸ்டீல் ஹேண்டில்லையுமே இருக்குது, உடன் ஹேண்டில்லையுமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பக்கெட் எல்லாமே நம்ம சர்விங் பர்பஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அண்ட் இதில் இவங்க நிறைய விதமான பேட்டர்ன்ஸில் வச்சிருக்காங்க. அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்குமே நிறைய பொருட்கள் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி லஞ்ச் கேரியர் எல்லாமே வந்து 130 ருபீஸ்க்கு 3 லேயர்ஸ் வச்சிருக்காங்க. இதிலே 2 லேயர் வேணும் சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரினா அந்த மாதிரி கூட இருக்குது. அண்ட் இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் தேவைப்படுதுங்க அப்படின்னாலுமே இங்கே நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த தட்கா பேன் எல்லாமே வந்து அயன்லேயுமே இருக்குது, அனடைஸ்லேயுமே இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே வச்சிருக்காங்க. சின்ன சின்ன பேஸ்கெட்ஸாக இருக்கட்டும், ஆர்கனைசர்ஸாக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து 130 ருபீஸ்க்கு கண்ணை மூடிட்டு வாங்கலாங்க. அண்ட் இவங்களோட இன்னொரு பிக் பஸார் ஸ்டால் வந்து மேடவாக்கம்ல நடக்குது. அண்ட் அந்த மேடவாக்கம் மண்டபத்தோட அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இல்லை கோவளம் சர்க்கிளில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மண்டபத்தில் செக் பண்ணி பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஜனவரி 10 வரைக்குமே இந்த ஸ்டால் நடக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான நிறைய விதமான பொருட்கள் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கிக்கலாம். நீங்கள் அங்கே உள்ளே போனதுமே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து எத்தனை பொருள் எடுத்தால் எந்த பேமெண்ட் அப்படின்றது ஃபஸ்ட்லேயே பில்லிங்க்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற காசுக்கு ஏற்ற மாதிரி அத்தனை பொருட்கள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் கூட போதும். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள ஸ்டோரேஜ் டப்பா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 130 ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். ஒர்த் ஃபார் மணி தான். அண்ட் இந்த மாதிரி முறுக்கு கட்டை, இடியப்ப கட்டை எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்தே மென்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி பொருட்கள் தாங்க. அண்ட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃப்ளவர் பிளான் அந்த பாட் வந்து நாங்கள் நர்சரி ஷாப்பில் போய் கேட்டப்போ 500 ருபீஸ்க்கு மேலே சொன்னாங்க, 530 ருபீஸ் கிட்ட சொன்னாங்க அந்த பெரிய சைஸில் உள்ளது.
இது வந்து 16 இந்த பெரிய பாட்டு. நான் போய் பார்த்தது வந்து ஜஸ்ட் 12 நம்பர் இருக்க மாதிரி 12 சைஸ் உள்ள பாட்டு தான். அதுவே வந்து அந்த ப்ரைஸ் சொன்னாங்க. அண்ட் இந்த மாதிரி இப்போ நியூவாக கார்டன் செட் பண்ண போகிறீங்க, இல்லை செடியெல்லாம் வைக்கிற மாதிரி பிளான்லாம் இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த இடத்துல வந்து அப்படியே இந்த தூக்குங்கடா இந்த தங்கத்தை அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஸ்டூல்ஸுமே நான் ஃபஸ்ட் வீடியோலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க. நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போதுமே நிறைய ரஷ்ஷாகவே இருந்தது. அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க, மக்கள் நிறைய வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இங்கே ஸ்டாக்காக தான் இருக்குது, ஓடாத பொருளை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்குது, புதுசாக மக்கள் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் நிறைய நியூ ஸ்டாக் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி டஸ்ட்பின் எல்லாமே வந்து 130 ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. அதுலேயே உங்களுக்கு சைஸ் வேரியேஷன் இருக்குது. அண்ட் இந்த டப்பும் நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன். அண்ட் இந்த டப்பு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம தண்ணி ஃபில் பண்ணி வைக்கிறதுக்கோ, இல்லை துணி துவைக்கிறதுக்கோ, இல்லை பாத்திரம்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கோ, இல்லை நீங்கள் வாழை மரம் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வைக்கிறது கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் சேர்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போதே 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி இருக்கும். பட் இப்போ 130 ருபீஸ்க்கு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அண்ட் இந்த ஸ்டூலெல்லாம் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். நீங்கள் இதிலே நிறைய கலர்ஸ் இருக்குது. அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் கூட வச்சுருக்காங்க. நம்ம குளிக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, வீட்டில் ஏதாச்சும் நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு வைக்கிறதுக்கு, இல்லை இந்த மாதிரி வாட்டர் can வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டூல் எல்லாமே வந்து நம்ம உட்காந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு ஐடியா நான் எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பால்கனியில் வந்து இந்த பிளான்ட்ஸ்லாம் வச்சுருப்போம்ல, அதுக்கு வந்து அந்த செடியை வந்து இந்த ஸ்டூலில் தூக்கி வச்சுக்கலாம். 130 ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் பாஸ்கெட் எல்லாமே வந்து 2 பீஸ் வந்து 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. ஒரு டைமில் இந்த ட்ரே எல்லாம் நான் வெறித்தனமாக தேடிட்டு இருந்தேன் ஆயில் கண்டெய்னர்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக. அண்ட் இந்த மாதிரி நம்ம பாத்ரூம்லேயோ இல்லை நம்ம கப்போர்ட்லேயோ வைக்கிற மாதிரி 3 டயர் ஆர்கனைசருமே வச்சிருக்காங்க. அண்ட் இதில் எங்களுக்கு multiple sizes and multiple colours இருக்குது. நீங்கள் மேடவாக்கத்தில் பார்த்த கலெக்ஷன்ஸை விட இங்கே இன்னும் நிறைய புது விதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 500 கிராம் கெப்பாசிட்டி இருக்கும். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் 6 பீசஸ் வந்து 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ்லாம் இப்போ மார்கழி மாதம் கலர் கோலம் போடுவோம் நிறையவே, அதுக்காக கூட தாராளமாக இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கண்டெய்னர்ஸ் மஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆக்சுவலி இதில் வந்து 3 செட் ஆஃப் கண்டெய்னர்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேங்கிள்ஸாக இருக்கட்டும், அக்சசரிஸாக இருக்கட்டும், இல்லை டேப்லெட்ஸ் மெடிசன்ஸாக இருக்கட்டும், இல்லை பசங்களோட அவங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு ஸ்டோரேஜ் டைப்புக்கு இந்த கண்டெய்னர்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஸ்பைஸ் பாக்ஸஸ் எல்லாமே வந்து 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. அண்ட் இதில் நீங்கள் இந்த பட்டை கிராம்பு, பிரியாணி ஸ்பைசஸ் அந்த மாதிரி எல்லாம் கூட இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நிறைய பேர் கலர் கோலப்பொடி வைக்கிறதுக்காக கூட இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். அண்ட் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்லேயே செட் ஆஃப் 2 பீசஸ்மே இருக்குது. இல்லை நீங்கள் சிங்கிள் பீஸாக வேணும் அப்படின்னாலுமே கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இதில் உங்களுக்கு 2 பீசஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 kg 3 kg அந்த மாதிரி ஸ்டோர் பண்ண மாதிரி 2 பீசஸ் 130 ருபீஸ்க்குமே வச்சிருக்காங்க. இதில் மொத்தமாகவே வந்து ஒரே ஒரு single containers 5 pieces 5 kg store பண்ணுற மாதிரி உள்ள கண்டெய்னர்ஸுமே 130 ருபீஸ்க்கே வச்சிருக்காங்க. ஓவராலாக இந்த மண்டபத்துக்குள்ள 130 ருபீஸ் எது எடுத்தாலுமே 130 தான். ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொருள்லாம் வந்து நம்ம 130 ருபீஸ்க்கு வெளியில் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி பொருள் தான் இங்கே எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பக்கெட் ரெண்டுமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே வீடியோ எடுத்ததோடு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே 130 ருபீஸ்க்கு சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. அடுத்ததாக நான் வாங்கின ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் தான். இந்த லாண்ட்ரி பேஸ்கெட் மாதிரி செம்ம குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பர்டிகுலராக எனக்கு இந்த க்ரீன் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த க்ரீன் கலர் லாண்ட்ரி பேஸ்கெட்டையே வாங்கிட்டேன். ஆல்ரெடி நான் வீட்டில் இருந்து கொஞ்சம் சின்னதாக வச்சுருந்தேன், அது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த கப்பு, குளிக்கிற கப்புமே வந்து செம்ம குவாலிட்டி. 4 பீசஸ் வந்து 130 ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. அண்ட் குழந்தைங்களுக்கு இந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான டாய்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ டாய்ஸுமே நான் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. பசங்க வீட்டில் விளையாடுறதுக்கு ஒரு கம்மி ப்ரைஸில் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் செக் பண்ணலாம். இந்த டோர் மேட்ஸில் 3 மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 130 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. நல்ல திக்னஸாக இருந்தது, நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ஸோ 130 ரூபாய்க்கே தாராளமாக இந்த மேட் வாங்கலாம். அண்ட் இதில் உங்களுக்கு நிறைய விதமான மல்டிபிள் கலர்ஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக வாங்காமல் இந்த மாதிரி 3 பீஸ் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு 2 பீஸ் கூட இருக்குது, செட் ஆஃப் 2 பேக்கில் இருக்க மாதிரி. இதெல்லாமே வந்து இன்னும் நல்லா கனமாகவே இருந்தது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேட்ஸ் கூட நிறைய கிராஸ் மேட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த தேங்காய் நாரில் ரெடி பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி மேட் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. இந்த ஸ்பின் மாப்லாமே 130 ருபீஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்க, அது எப்படி பாசிபிள்னு தான் தெரில. ஸோ இந்த மாப்லாம் நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா மினிமம் 350 ரூபாய்க்கு மேலே தான் வரும். இங்கே வந்து 130 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. அடுத்ததாக பர்டிகுலராக நீங்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருளில் இதுவும் ஒன்று. நம்ம வீட்டில் நிறைய லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நேரம் குனிஞ்சு கூட்ட முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த ஸ்டிக் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் இது வந்து வாஷபிள் தான், ஒன்ஸ் நம்ம கூட்டி முடிச்சு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் பாத்ரூம் டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குனே தனியாக லாங் ஹேண்டில் இந்த மாதிரி ப்ரஷ்மே வச்சுருக்காங்க, ஷார்ட் ஹேண்டில் ப்ரஷ்மே இருக்குது. ஸோ அது மாதிரி கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். பாத்ரூம் டைல்ஸ்லாம் ரொம்ப நேரம் நம்மளால் குனிஞ்சு கீழே க்ளீன் பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த மாதிரி லாங் ஸ்டிக் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஹேர்பிக் போட்டுட்டு டேரெக்டாக அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். உட்டனில் ரெடி பண்ணால் பல்லாங்குழி கட்டை இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் விளையாடி இருப்போம். இப்போ அதெல்லாம் பாதி பேருக்கு தெரியாமே போச்சு. அதுவும் இப்போ 2K கிட்ஸ்க்கு நிறையவே தெரியாமல் போச்சு. ஸோ பசங்களுக்கு அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம், அதை நம்ம சொல்லியும் கொடுக்கலாம். அருவாள்மனை உடனில் உள்ள அருவாள்மனையும் இருக்குது. இல்லை இரும்பில் வேணும் அப்படின்னா இரும்பில் கூட வாங்கிக்கலாம். என்ன தான் நாளாக கத்தியில் சரசரன்னு நறுக்குனாலும் அருவாமனையில் நறுக்கிற கம்ஃபர்டபுள் வரவே வராதுங்க. இந்த மாதிரி கோகோனட் கிரேட்டர் எல்லாமே கூட 130 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு இரும்புலையுமே இருக்குது. நம்ம பாத்ரூமில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஆர்கனைசர் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து மொத்தம் உங்களுக்கு 4 பார்ட்டிஷனாக இருக்குது. நம்ம டூத் ப்ரஷ்ஷு, ஷாம்பு, சோப்பு அதெல்லாமே வந்து நம்ம பாத்ரூமில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். நம்ம வித்தவுட் லிட்டில் வந்து ஆல்ரெடி பேஸ்கெட் பார்த்தோம்ல, அதிலே உங்களுக்கு வித் லிட்டில் செட் ஆஃப் 2 பீசஸ் வந்து வச்சுருக்காங்க 130 ரூபாய்க்கு. இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம். நிறைய ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு, இல்லை வெங்காயம், வெள்ளை பூண்டு, உருளைக்கிழங்கு அதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா நிறைய நம்ம சின்ன வயசில் இருந்த மெமரிஸ் வந்து கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் பாருங்கள். அண்ட் அது இல்லாமல் அயனில் உள்ள கடாய், மினி சைஸில் உள்ள கடாய் எல்லாமே நல்ல திக்னஸாக நல்ல ஹெவி வெயிட்லேயே வச்சுருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி அருவாள்மனையும் இரும்பில் இருக்குது. கோகோனட் கிரேட்டருமே வந்து இரும்பில் வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு நல்லா லாங் ஹேண்டில்லையுமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஷார்ட்டாகவுமே இருக்குது.
வீடியோவில் லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய ப்ராடக்ட் இது தாங்க. செராமிக் ஜார்ஸ் எல்லாமே 130 ருபீஸ்க்கு முகல் கலெக்ஷன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. அண்ட் இந்த ஜார்லாம் நீங்கள் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜார்லாம் கண்டிப்பாக கடையில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா மினிமம் 500 ருபீஸ்க்கு கம்மியாக வாங்கவே முடியாது. 100% அடித்து சொல்கிறேன். ஆனால் இங்கே 130 ரூபாய்க்கு நான் மேடவாக்கத்தில் பார்த்தப்பவும் சரி இங்கேயுமே சரி டக்கு டக்கு டக் இந்த செராமிக் ஜார் தாங்க டக் டக்குன்னு எடுத்துகிட்டே இருந்தாங்க எல்லாருமே. அண்ட் கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வெளியில் போனீங்கன்னா வாங்கவே முடியாது. அண்ட் இவங்ககிட்ட தாராளமாக வாங்கிக்கலாம். அண்ட் ஜனவரி 10 வரைக்குமே இந்த ஸ்டால் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் பொங்கலுக்கு எங்கே ஷாப்பிங் போகிறது அப்படின்னு தெரிஞ்சிருந்தீங்கனாலும், பொங்கலுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். அண்ட் அப்படியே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் கார் எடுத்துகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இருக்குங்க. அந்தளவுக்கு க்ரௌட் வந்துட்டே இருக்காங்க, நிறைய பொருள் வாங்கிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த ஜார்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ்க்கு. இதெல்லாம் வந்து 1 kg capacity இருக்கும். நல்லா வந்து திக்னஸாகவும் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. அண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லையுமே வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி செராமிக் உள்ள ஃப்ளவர் வேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தாலே உங்களுக்கே கிளியரான ஒரு விஷன் கிடைக்கும். இந்த பொருள்லாம் வெளியில் வாங்க முடியாது அப்படின்றது அதெல்லாமே வாங்கிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஃபைபரில் உள்ள soap stand with tooth brush ஹோல்டரோட 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா full and full soap stand மட்டும். இதுலேயே வந்து உங்களுக்கு அந்த டூத் ப்ரஷ் ஹோல்டர் அதுவுமே வந்துட்டு இதெல்லாமே வந்து நம்ம ஆணி அடித்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபைபரில் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. செப்பரேட்டாக சோப் ஸ்டாண்ட் மட்டும் 2 சோப் வச்சுக்கிற மாதிரி அந்த சோப் ஸ்டாண்ட் மட்டும் இருக்குது. அதுவுமே 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல, ஸோ இதுக்கு அதுவே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே நிறைய பொருள் வாங்கலாம். இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள கொலாண்டர் எல்லாமே டபுள் ஹேண்டில் நல்ல ஹெவி குவான்டிட்டி இருக்க மாதிரி இதெல்லாமே வந்து 130 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. அதிலே உங்களுக்கு லாங் ஹேண்டில் இருக்க மாதிரி உள்ள கொலாண்டர்ஸ் எல்லாமே 130 ருபீஸ்க்கே வச்சிருக்காங்க. வித்தவுட் ஹேண்டில் உள்ள கொலாண்டர்ஸுமே இருக்குது. அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நிறைய விதமான பொருள் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. இங்கே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம்ஸுமே நிறையவே வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டீல் பாத்திரங்களுமே கூட நீங்கள் 130 ருபீஸ்க்கு சின்ன சின்ன பொருளாக எடுக்காமல் வாங்குறதே வாங்குறோம், பெரிய பொருளாக வாங்கி வச்சுக்கலாம்ல, அந்த மாதிரி பொருளாமே கூட பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய சின்ன சின்ன டூல்ஸ் அண்ட் கேஜெட்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்காங்க 130 ருபீஸ்க்கு. இது எல்லாமே நம்ம கார் வாஷ் பண்ணுறதுக்கு இல்லை டூ வீலர் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஹோஸ் போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அடாப்டர் மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஒரு 5 டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த மோட் செட் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏர் பம்பாக இருக்கட்டும், இல்லை எமர்ஜென்சி லைட்டாக இருக்கட்டும், ஹேண்ட் பேக்ஸாக இருக்கட்டும், இல்லை பசங்களுக்கு யூஸ் பண்ணுற சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்லிங் பேக்ஸாக இருக்கட்டும், அண்ட் இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்க மாதிரி மைக்ரோ ஃபைபர் இருக்க மாதிரி டோர் மேட்ஸ் எல்லாமே வந்து நியூ அரைவல்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விதமான பொருட்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் உடனே செக் பண்ணுங்கள். ஹேண்ட்பேக்ஸில் உங்களுக்கு மினி பவுச் வர்ற மாதிரி உள்ள ஹேண்ட்பேக்ஸுமே வச்சுருக்காங்க. சிங்கிள் ஹேண்ட்பேக்ஸ்லாம் கூட நிறைய மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் 130 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நீங்கள் டி நகர் பக்கம் போனீங்கன்னா டி நகர் ஸ்ட்ரீட் ஷாப்லேயே வந்து இதெல்லாம் வந்து 250 300 ருபீஸ் ரேஞ்சில் வச்சுருப்பாங்க.
ஸோ இந்த ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 10 வரைக்குமே இருக்குங்க. ஸோ நேரில் வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். நிறைய பேர் ஆன்லைன் ஆர்டர் வந்து கேட்குறீங்க. ஆன்லைன் இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் அவைலபிள். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மண்டபத்தோட address and details, Google map location எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க.